kanmanianbudan. இந்த தீவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து நைட்டில் இருக்கும்போது ஒரு பாம்பு வந்து நம்ம அன்பு வந்து கொத்திடுது. அதுக்கப்புறம் ரொம்ப பதறி போயிடறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஒரு பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா பச்சைலை எல்லாத்தையுமே அரைச்சி அது வந்து அன்புக்கு வந்து தெளிச்சு விட்றாங்க. அதே இடத்துல வந்து கொத்துனத்தில் வந்து நல்லா வந்து துணியை வச்சு கட்டி போட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நைட்டு முழுக்க நீங்கள் வந்து தூங்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த விஷம் ஏறாது, இது குணமாயிரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவங்க வைத்தியத்தை கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சி வந்து நம்ம அன்பு எடுக்கிறாரு. அந்த டைம் வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தூக்கம் வந்து அவருக்கு அதிகமாகவே வருது. இதை தெரிஞ்சுக்கிட்ட கண்மணி என்ன பண்ணுறாங்கன்னா விடிய விடிய வந்து தூங்க விடாமல் அவங்க ஜோக்கு, நகைச்சுவை, டான்ஸு, பாட்டு இப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு அந்த மூமெண்ட்டை வந்து அவங்க கழிக்கிறாங்க. காலையில் விடிஞ்சதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நார்மல் ஆகுறாரு அன்பு. அப்போ அவர் சொல்கிறாரு, ரொம்ப நன்றி அன்பு கண்மணி, நீ இல்லைன்னா கண்டிப்பாக என் உயிரை வந்து இன்றைக்கி நிச்சயம் இல்லை. ஏற்கனவே இது மாதிரி ஒரு சம்பவத்தை என்ன நீ காப்பாற்றிருக்கிற, பட் ஆனால் அப்போ வந்து உனக்கு எனக்கு எந்த அறிமுகமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க, அது உண்மைதான். அப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கு வந்து மேரேஜே ஆகலை. பட் அதுக்கப்புறம் தானே நீங்கள் வந்து என்னோடய ஃப்ரெண்டுகிட்ட வந்து ஃபோன் நம்பர் வாங்கி என்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. அப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க நம்ம கண்மணி. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து சித்தப்பாவும் சித்தியும் காணோம்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு ரொம்ப அழுக ஆரம்பிச்சுறாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கவங்க எதுவுமே பதில் சொல்லாமல் இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு போலீஸ் வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் தேடி பார்த்ததில் எங்களுக்கு வந்து ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தீவுக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து ஒரு தங்கு விடுதியில் தங்கியிருக்காங்க. அந்த விடுதிக்கும் அந்த தீவுக்கும் போகிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு போட்டு வேணும். அப்படி உங்கள் போட்டில் போகிறதா சொல்லப்படுது. போட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவரே ஓட்டிகிட்டு போனதுனால அது கவுந்ததுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு வீட்டில் எல்லாருமே ரொம்ப பதறி போயிடறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்க பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து முழுக்க முழுக்க நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மருமகளை அமட்டுறாங்க. நான் என்ன பண்ணேன் அத்தையும் என்கிட்ட அவங்க எதுவுமே சொல்லாமல் போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கான ஃபீலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஆளுங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை சொல்லி வந்தாலும் கூட இங்கே வந்து கண்மணி அன்பு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு போட் வந்து வர ஆரம்பிக்குது. இதை எப்படி அவங்களுக்கு வந்து பண்ணி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.